வணக்கம், welcome to my channel Bharat Karma Healing Centre சார்பாக ஜோதிடர் நல்ல பிரம்மா பேசுகின்றேன்.
ஓம் விக்னேஸ்வராய நமகா. ஓம் காகபுஜண்டர் சித்தரே போற்றி போற்றி.
தற்பொழுது குரு வக்ர பெயர்ச்சிக்குரிய பலன்கள் தனிப்பதிவாக மிக விரிவாக நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்யவிருக்கின்றோம். அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரிஷப ராசியிலே குரு வக்ரம் அடைகின்றார். பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நூற்றி பதினெட்டு நாட்கள் ரிஷபராசியிலே குரு வக்ரமாக இருப்பார். குரு வக்ரமாக இருக்கின்றவர் அவருடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாக வக்ர பார்வையாக கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி போன்ற ராசிகளை பார்ப்பார். இவற்றிலே மேஷம் முதல் மீனம் வரைக்குரிய ராசிக்குரியவர்கள் எவ்வாறு உங்களுக்கு இருக்கிறது பலன்கள் என்று பார்க்கின்றவர், மேஷ ராசிக்கு இரண்டிலே அமர்ந்திருக்கின்ற குரு வக்ரம் பெறுவது சிறப்பல்ல. ஆகையால் கவனம், நிதானம், பொறுமை வேண்டும். எந்த ஒரு முயற்சியிலும் அவசியம் நீங்கள் எச்சரிக்கையாகவும் தசாபுத்தி அந்தரங்கள் ஒரு முறை பார்த்து கொண்டு செயல்படுவது நல்லது. ரிஷபராசிக்கு ஜென்மத்தில் குரு இருக்கின்றவர் வக்ரம் பெறுவது சிறப்பானது. பிரச்சனைகள் தீரும், பகைமை மறையும், எல்லாவற்றையும் எதிர்ப்புகள் இருந்தது உங்களை மாற்று மாறுபட்டு அவர் கெட்டவன், அவர் இன்னும் கெட்டுகின்ற நிலையில் கெட்டவன் கெட்டிடில் கீட்டிலும் யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். மிதுன ராசிக்கு பன்னெண்டுல குரு வகரம் அடைவார், அது சிறப்பானது. கேந்திராதிபத்திய தோஷமும் பாதகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வக்ரம் அடைவது உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பு. ஆகையால் இந்த காலகட்டங்களில் அவர் பார்வைப்படுகின்ற இடங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய இடங்களாக வருவதனால் நான்கு, ஆறு, எட்டு போன்ற இடங்கள் மிக முக்கியமான இடங்கள். அவர்கள் பகை என்றாலும் உங்களுக்கு நன்மை, பிரச்சனைக்குரிய கூடிய இடங்கள் அவர்கள். ஆகையால் அந்த இடங்கள் எல்லாம் சிறப்பை பெறுவதனால் மாற்றங்கள் இருக்கிறது, உங்களுக்கு அது முன்னேற்றங்களாக இருக்கும். கடகராசிக்கு பதினொன்றுல குரு வக்ரமாவது சிறப்பல்ல, எட்டுல வேற சனி இருக்கிறார். ஆகையால் இந்த காலகட்டங்களில் ஒரு வக்ரமாவது உங்களுக்கு ஒரு நன்மையான அமைப்பு இல்லை. விரிவான பலன்களை பாருங்கள். அவற்றை பார்ப்பதன் மூலம் முழு முழுமையாக பாருங்கள். அதை பார்ப்பது மூலம் உங்களுக்கு அந்த என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தெரிய வரும். ஜாதகம் பார்த்து கொள்வதனால குரு மந்திரத்தை கூறுவதும் மிக மிக முக்கியம். சிம்ம ராசிக்கு பத்துல குரு வக்ரமாகிறார், அது சிறப்பானது. குரு உங்களுக்கு யோகாதிபதி. அவர் பத்துல வக்ரமாடுவது, பத்துல குரு இருந்தால் தொழில் தன நாசம், தொழில் நாசம், வியாபார நாசம், வியாபார அழிவு போன்றவைகள் இருக்கும். நாங்கள் பத்து பத்துல குரு இருந்தால் பதவி இழப்புன்னுவாங்க. ஆகையால் இங்கே பத்துல வந்து குரு வக்ரமாவது அந்த பதவி இழப்பு இல்லாமல் இல்லாமல் குரு உங்களுக்கு யோகாதிபதி அந்த யோகத்தை அதிகமாக செய்யக்கூடிய நன்மைகளை கொடுப்பார். அவருக்கு வீடு கொடுத்து குரு வந்து ராகு வந்து எட்டுல இருந்தாலும் ராகு வீடு கொடுத்து குரு வக்ரமாவது சிம்மராசிக்கு நன்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது.
கன்னி ராசிக்கு அந்த ஒம்போதுல குரு வக்ரமாகிறார். பொதுவாக ஒம்போதுல குரு நன்மை தான். ஆனால் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நான்கு ஏழுன்ற கேந்திராதிபதி தோஷம் பாதகாதிபதியும் வரார். அவர் ஒம்போதுல வக்ரமாகிறது இன்னும் வந்து நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு யோகத்தையும் கொடுப்பார். ஏனென்றால் கேந்திரங்களுக்கு அதிபதி கோணத்தில் இருப்பது நன்மை. ஆனால் நம்ம கேந்திராதிபதி தோஷமாக பாதகாதிபதியாக வர்றதுனால அவர் வக்ரம் பெறுவது கன்னிராசிக்கு ஒரு வகை நன்மை. விரிவான பலன்களை பார்ப்பது மூலம் தெளிவாக அதை புரிந்து கொள்ள முடியும். அதுக்கு அடுத்ததாக துலாம் ராசின்னு பார்க்கும்போது எட்டுல குரு வக்ரமாக உங்களுக்கு நன்மை. மூன்று ஆறுக்குரிய குரு எட்டுல வக்ரமாகறதுனா உங்களுக்கு வந்து அது கெட்டவன் கெட்டில் கிட்டின்னு விபரீத ராஜ்யமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படும். ஆறுக்குரியவன் மூணுக்குரிய எட்டில் இருக்குன்னா விபரீத ராஜ்யம். ஆகையால் அந்த பழைய அமைப்பு உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. எனவே விரிவான பலன்களை பார்ப்பது மூலம் உங்களுக்கு முழு முழுமையான அந்த பலன்களை கேட்க முடியும். அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஹவர் வரும். அந்த பலன்களை பார்க்கும்போது அது உங்கள் ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரும், இருபது நிமிஷம் வரும். அது என்னன்னு பாருங்கள். முழுமையான ப பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கடுத்து விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு யோகாதிபதி குரு. அவர் ஏழுல வக்ரமாகறார், சிறப்பல்ல. ஏழில் குரு வக்ரமாகிற நேரத்தில் நான்கில் இருக்கிற சனியும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆகையால் உங்களுக்கு சில பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ராசியாதிபதி சிறப்பில்லாத நிலை செவ்வாய். எனவே இந்த இந்த குரு வக்ர காலங்கள் நீங்கள் கவனம், நிதானம், பொறுமை வேண்டும். விரிவான பலன்களை பார்ப்பது மூலம் எப்படிலாம் நீங்கள் செயல்படணும் என்பதை தெரிவித்திருக்கின்றேன். தனுசு ராசிக்கு ஆறில் குரு வக்ரமாவது நன்மை. ஆறில் குரு உங்களுக்கு யோகமான ஒரு வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய, கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய, எந்த ஒரு முயற்சியிலும் தடைகளிலிருந்து வந்த எதிரிகளுடைய ஆதிக்கம், உறவுகளிலிருந்த பிரிவு மற்றும் யாரை நம்புனீங்களோ அவங்களாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அதெல்லாம் இப்போ வந்து உங்களுக்கு சரி பண்ணி ராசியாதிபதி உங்களை வந்து ஒரு சுறுசுறுப்பை கொடுக்க வைப்பார். ஒரு துணி துணிச்சலை கொடுப்பார். துணிவே தைரியமே உங்களுக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, விடாமுயற்சி, வைராக்கியத்தையும் கொடுப்பார். விரிவான பலன்களை பார்ப்பதும் அறிந்து கொள்ள முடியும். மகர ராசிக்கு ஐந்துல குரு வக்ரமாகிறார், சிறப்பல்ல. ஏற்கனவே ஏழரை சனி, மூணுல ராகு இருக்கிற வழியில் ராகு வீடு கொடுத்த குருவும் வக்ரமாகிறது சிறப்பல்ல. ராகுவும் கொஞ்சம் பிரச்சனையாகவும் இப்போ குருவும் வக்ரமாகிற நிலை. நீங்கள் கவனம் இதான். வக்ரமான இருக்க குரு உங்கள் ராசியை பார்க்குறார். ஒம்பது பதினொன்று முக்கியமான இடங்களை பார்க்குறார். ஒம்பது பதினொன்று பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் உங்கள் ராசி அப்படின்ற பார்க்குற நிலையில் வக்ர பலன் உங்களுக்கு சிறப்பானதாக இல்லை. விரிவான பலன்களை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த பதிவெல்லாம் விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அந்த பலன்களை பார்ப்பது மூலம் நீங்கள் தெளிவாக அதை புரிஞ்சு கொள்ள முடியும். கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்ம சனி ரெண்டுல ராகு எட்டுல கேது இருந்தாலும் இந்த குரு வக்ரம் அடைவது, பத்தாம் இடத்து குரு வக்ரமாக பார்க்கறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு குருவால். சனி ராகு என்று ஒரு தனி சாப்டர். இங்கே குரு அப்படிங்கிற வக்ரம் அடைகிறது உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், ஒரு துணிச்சலை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். நம்பிக்கையே வாழ்க்கை. ஆகையால் உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். விரிவான பலனை பார்க்கவும் தெளிவான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். மீன ராசி, ராசியாதிபதி குரு மூணுல வக்ரம், நிச்சயம் நன்மை தான். அந்த குரு வக்ரம் அடையும். ராகு வந்து ராசிலேயே வந்து உங்களை பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, மனதில் குழப்பம், எல்லா நேரமும் குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிற ராகுவும் சனியும் குரு வக்ரம் போது ஒரு நம்பிக்கையை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். விரிவான பலன்களை பார்ப்பதன் மூலம் நீங்கள் அவற்றையும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும்.
இந்த பதிவு ஒரு சிறு பதிவு. ஆகையால் நீங்கள் விரிவான பலன்களை வந்து நம்மளுடைய குரு வக்ர பெயர்ச்சிக்குரிய பலன்கள் நம்மளுடைய சேனலில் இன்றே ஏற்றுவோம். அவற்றை பார்ப்பதின் மூலம் உங்களுடைய முழு பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நான் வணங்கும் பித்திருக்களும் குருமார்கள் சித்தர்மார்களும் பார்வதி தேவி சிவபெருமானும் உங்கள் அனைவருக்கும் நன்மைகளே கொடுப்பார்கள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உற்றார் உறவினருக்கும் வாட்ஸ்அப் குரூப்புக்கும் ஃபேஸ்புக்கிற்கும் ஷேர் செய்யும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ப அதாவது உங்களுக்கு குரு வக்ர பெயர்ச்சிக்குரிய பலன் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் கீழே இருக்கின்ற வாட்ஸ்அப்லேயே நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அந்த மெசேஜிலே நீங்கள் எங்களுடைய கேள்வியில் ஒரு கேள்வி ஒரு கேள்வி அந்த ஒரு கேள்வி நீங்கள் வந்து எங்களை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய date of birth, time of birth ஒரே கேள்வி மட்டும் நீங்கள் கேட்கணும். அதுதான், அது மட்டும் செய்யுங்க. இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம், நிறைய பேர் கேட்பீங்கன்ட்டு. ஆகையால் ஒரு கேள்வி கேளுங்க, உங்கள் date of birth, time of birth வாட்ஸ்அப்பில் பண்ணுங்க. அந்த கேள்விக்குரிய பதிலை நான் வாய்ஸாக உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். அதை நீங்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாம் என்று கூறி இந்த பதிவு நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சிவபெருமானோடும் பார்வதியோட அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. நன்றி, வணக்கம்.